mk.stalin வெளியிட்ட அண்டப்புழுகு செய்தி எதிரொலி. படையப்பா காமெடியை மேற்கோள் காட்டியவருக்கு நாச்சியப்பன் பாத்திரக்கடை காமெடியை சொல்லி கதறவிட்ட annamalai. வணக்கம் நண்பர்களே. கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு பாஜக கடுமையாக விமர்சித்தாலும் தேர்தல் வெற்றிக்கு பிறகு பிரதமர் மோடியுடன் நட்பு வளர்த்தார் ஸ்டாலின். அவர் சென்னை வருகிறார் என்றால் விமான நிலையத்துக்கே சென்று வரவேற்றார். ஆனால் அப்படிப்பட்டவர் தற்போது மீண்டும் சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது என்பதால் பாஜகவுக்கு எதிரான அரசியலை கையில் எடுத்துவிட்டார். இப்படி பாஜகவையும் மோடியையும் எதிர்த்தால் தமிழ்நாட்டில் உள்ள கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் திமுகவுக்கு வாக்களிப்பார்கள். அதன் காரணமாகவே தனது மதவாத அரசியலை mk.stalin தற்போது தீவிரமாக கையில் எடுத்திருக்கிறார். இந்த நேரத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சேலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பிரதமர் மோடியின் திட்டங்களை விமர்சனம் செய்தார் ஸ்டாலின். குறிப்பாக மோடி பெயரில் இருக்கக்கூடிய திட்டங்களுக்கு மாநில அரசும் ஐம்பது சதவீதம் நிதி கொடுக்கிறது. படையப்பா படத்தில் வரும் காமெடி காட்சி போல மாப்பிள்ளை அவர்தான் சட்டை என்னுடையது என்று டயலாக் பேசினார் mk.stalin. அதையடுத்து இன்று அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள ஒரு பதிவில், பிரதமர் வழங்கும் வீடு திட்டம், மீன்வள திட்டம், உயிர்நீர் திட்டம் என பல பிரதமரின் முகத்தை தாங்கி செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கெல்லாம் அவர்களை விட தமிழக அரசுதான் அதிகப்படியான நிதி வழங்குகிறது. அதனால்தான் படையப்பா காமெடி போல மாப்பிள்ளை அவர்தான், அவர் போட்டிருக்கும் சட்டை என்னுடையது என்று சேலம் விழாவில் பேசியிருந்தேன் என்று பதிவிட்டு இருக்கிறார் mk.stalin. அதோடு மத்திய அரசு கண்ணாடி வீட்டுக்குள் இருந்து கொண்டு கல்லெறியும் பழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இதையடுத்து அவருக்கு தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஒரு சரியான பதிலடி கொடுத்துள்ளார். எப்படி mk.stalin Padayappa படத்தின் காமெடியை மேற்கோள் காட்டி மத்திய அரசுக்கு எதிராக ஒரு பதிவு போட்டாரோ அதே போன்று அண்ணாமலையும் கோவில் படத்தில் வரும் வடிவேலுவின் காமெடியை மேற்கோள் காட்டி அவருக்கு ஒரு பதிலடி கொடுத்துள்ளார். அவருடைய பதிவில், இந்தியா முழுவதிலும் மத்திய அரசின் உதவி பெறும் ஐம்பத்தி நாலு திட்டங்களும் இருநூத்தி அறுபது மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் நேரடி திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதில் தமிழ்நாட்டில் மட்டும் நான்கு ஆண்டுகளில் வரி பகிர்வு மானியங்கள், உதவித்தொகை திட்டங்களுக்கான பங்கீடு, விமான நிலையங்கள், நெடுஞ்சாலைகள், துறைமுகம், ரயில்வே என மத்திய அரசு துறை திட்டங்கள் மற்றும் இதுவரை ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பது கோடி நிதி தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதை mk.stalin எப்போதாவது சொல்லியிருக்கிறாரா? மத்திய அரசு எவ்வளவு நிதி கொடுத்தாலும் அதையெல்லாம் மூடி மறைத்துவிட்டு எங்களுக்கு நிதியே தரவில்லை என்று மேடைக்கு மேடை ஒப்பாரி வைப்பதே இவரது அரசியலாகிவிட்டது. ஆனால் இந்த உண்மைகளையெல்லாம் மறைக்க திமுகவினரே கூட படிக்காத முரசொலி பத்திரிகையில் தங்களது இஷ்டத்துக்கு கதைகளை எழுத சொல்லி அதை மக்களை நம்ப வைக்க mk.stalin முயற்சி செய்கிறார். இவரது இந்த செயல்பாட்டை பார்க்கும்போது கோவில் படத்தில் வரும் வடிவேலுவின் காமெடியைப் போல மத்திய அரசின் திட்டங்களுக்கெல்லாம் நாச்சியப்பன் கடையில் திமுகவின் பெயரை பொறித்து மக்களை ஏமாற்றி வரும் மு க ஸ்டாலினின் பித்தலாட்ட அரசியல் இனிமேலும் நடக்காது.
மத்திய அரசு தமிழ்நாடுக்கு கொடுக்கும் நிதியில் பாதிக்கு மேல் தமிழ்நாடு அரசு போடுவதாக mk.stalin சொல்லும் வடிகட்டின பொய்யை எந்த ஒரு தமிழ்நாட்டு மக்களும் நம்பி ஏமாற மாட்டார்கள். திமுக எப்படிப்பட்ட பொய்யிலே ஊறிப்போன கட்சி என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் தேர்தல் நெருங்குகிறது என்பதால் இதுவரை இல்லாத அளவுக்கு இப்போது அண்டப்புழுகு செய்திகளை எல்லாம் mk.stalin அள்ளிவிடத் தொடங்கியிருக்கிறார். இத்தனை ஆண்டுகளும் மத்திய அரசியல் திட்டங்களுக்கு திமுக ஸ்டிக்கர் ஒட்டுகிறது என்று நாங்கள் சொன்னபோது அப்போதே ஏன் இந்த விவகாரத்தை, ஏன் இவர் இந்த கட்டுக்கதையை சொல்லவில்லை? அதோடு இவர் இதுபோன்ற எத்தனை செய்திகளை வெளியிட்டு கொண்டிருந்தாலும் அதற்கு உடனுக்குடன் நாங்கள் சரியான பதிலடி கொடுப்போம். திமுகவின் பித்தலாட்ட அரசியலை தமிழ்நாட்டு மக்களிடம் சேர்த்து கொண்டே இருப்போம் என்று annamalai மு க ஸ்டாலினுக்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார். அடுத்த செய்தி, உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட், delhi க்கு போன அண்ணாமலையின் அரசியல் மேஜிக், மோடி amithsha எடுத்த புதிய முடிவு. ஆகஸ்டில் அண்ணாமலைக்கு புதிய பதவி முடிவானது. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தான் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட போது சில மாதங்கள் அமைதி காத்து வந்தவர் தற்போது மீண்டும் புதிய எனர்ஜியுடன் களத்தில் இறங்கியிருக்கிறார். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை தீர்ப்பு வழங்கியதிலிருந்து annamalai மீண்டும் தனது கவுண்டவுனை ஸ்டார்ட் செய்ய தொடங்கிவிட்டார். குறிப்பாக இந்த வழக்கில் யார் யாரெல்லாம் காவல்துறையால் காப்பாற்றப்பட்டுள்ளார்கள், விசாரணை நடத்தாமல் பல விஷயங்கள் மூடி மறைக்கப்பட்டுள்ளன என்று மீண்டும் அதிரடி ஆதாரங்களுடன் களத்தில் இறங்கியிருக்கிறார். அதிலிருந்து ஒவ்வொரு நாளும் திமுகவுக்கு எதிரான அரசியலை முன்னெடுத்து வருகிறார் annamalai. இந்த நிலையில் சமீபத்தில் மதுரைக்கு வந்திருந்த amithsha அண்ணாமலையின் செயல்பாடுகள் மற்றும் அவருக்கு தொண்டர்கள் கொடுத்த வரவேற்புகளை நேரில் பார்த்து ஆச்சரியத்தில் உறைந்து போயிருக்கிறார். குறிப்பாக தான் பேசிக் கொண்டிருந்த போது annamalai அந்த மேடையில் ஏறியதும் பாஜகவின் தொண்டர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்து தங்களது தோளில் கிடந்த காவி டவலை எடுத்து சுழற்றி அண்ணாமலைக்கு மகத்தான வரவேற்பு கொடுத்தார்கள். அந்த சத்தம் அடங்குவதற்கு இரண்டு நிமிடம் நீடித்தது. அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு அப்படியே நின்றுவிட்ட amithsha annamalai கையசைத்து தொண்டர்களை அமைதிப்படுத்தியதை அடுத்து மீண்டும் பேசத் தொடங்கினார். இப்படி annamalai ரசிகர்களை பெரிய அளவில் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர். அவரிடத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மேஜிக் உள்ளது என்பதை அப்போதே amithsha புரிந்து கொண்டுள்ளார். அதனால்தான் தமிழ்நாட்டில் மூன்று சதவீதம் வாக்கு வங்கியாக இருந்த பாஜக பதினோரு புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டுகளை வாங்கும் கட்சியாக அவர் உயர்த்தி இருக்கிறார். அண்ணாமலையின் இந்த செயல்பாட்டினால்தான் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டுகளை வாங்கி இருக்கிறது என்பதையும் அவர் நேரடியாகவே பார்த்திருக்கிறார்.
அதன் காரணமாகவே அண்ணாமலையை பாஜக இன்னும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவரை போன்ற நபர்கள் கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருந்தால் ஏராளமான புதிய தொண்டர்கள் இணைந்து கொண்டே இருப்பார்கள் என்று முடிவெடுத்த amithsha இந்த விவகாரத்தை delhi சென்றபோது பிரதமர் மோடி இடத்திலும் தெரிவித்துள்ளார். அதையடுத்து தற்போதைய தேசிய பாஜகவின் தலைவரான j.p.nattaவிடம் அவர் பரிசீலனை செய்திருக்கிறார். அதன் பிறகுதான் annamalaiக்கு தேசிய பாஜகவில் ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அவருக்கு பொது செயலாளர் பதவி, அப்படி இல்லை என்றால் இளைஞரணி தலைவர் பதவி, இரண்டில் ஒன்றை annamalaiக்கு கொடுப்பதற்கு தற்போது டிக் அடித்து வைத்துள்ளார்கள். இதுகுறித்து பிரதமர் மோடி இடத்தில் சொன்னபோது அவரும் கிரீன் சிக்னல் போட்டுவிட்டாராம். அதன் காரணமாக வருகிற ஆகஸ்ட் மாதத்தில் தேசிய பாஜகவின் தலைவர் நியமனம் நடைபெறும்போது annamalai தேசிய பாஜகவின் பொதுச் செயலாளராகவோ அல்லது இளைஞரணி தலைவராகவோ நியமனம் செய்யப்படுவார் என்பது உறுதியாகியிருக்கிறது. முன்னதாக delhi சென்ற மத்திய அமைச்சர் amithsha annamalai குறித்த ஒரு ரிப்போர்ட்டும் உளவுத்துறையிடம் கேட்டுள்ளார். அதையடுத்து தமிழகத்தில் annamalai குறித்த சில தகவல்களை அவர்கள் சேகரித்திருக்கிறார்கள். குறிப்பாக பாஜக தொண்டர்கள் மட்டுமின்றி பொதுமக்களிடத்திலும் annamalaiயின் கடந்த கால செயல்பாடு, அவரது இமேஜ் எப்படி உள்ளது என்பதை குறித்தும் கேட்டறிந்து தங்களுக்கு கிடைத்த தகவல்களை delhiக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அப்படி உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டும் திருப்திகரமாக இருந்ததினால்தான் annamalaiக்கு தேசிய பாஜகவில் முக்கிய பொறுப்பு கொடுப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதனால் கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழக அரசியலில் ஓங்கி ஒலித்த annamalaiயின் குரல் இனிமேல் இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவில் ஓங்கி ஒலிக்கப் போகிறது. அது மட்டுமின்றி தேசிய பாஜகவில் annamalai இடம்பெற்றாலும் கூட தமிழகத்தில் அவர் தனி கவனம் செலுத்துவார் என்றும் கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் இரட்டை இலக்கு வாக்குகளை பெறும் கட்சியாக வளர்ந்த பாஜகவை இன்னும் அடுத்த லெவலுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது அவருக்கு இன்னும் புதிய அசைன்மெண்ட்டுகளை கொடுத்து தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தவும் delhi பாஜக திட்டமிட்டுள்ளது. அதனால் தமிழக பாஜக பொறுப்பிலிருந்து annamalai நீக்கப்பட்ட போதும் அடுத்து தேசிய பாஜகவில் இடம்பெற்று இந்தியா முழுக்க அவரது குரல் எதிரொலிக்கப் போவது தற்போது உறுதியாகியிருக்கிறது.
பிரதமர் பதவியை பிடிக்கப் போகிறாராம் thirumavalavan. தமிழ்நாட்டில் தலித்து மக்களின் ஓட்டுகளை நம்பி விடுதலை சிறுத்தை என்ற கட்சியை நடத்தி வருகிறார் thirumavalavan. இவரை பொறுத்தவரை திமுக அதிமுக என்ற ஏதாவது ஒரு கூட்டணிகளில் இணைந்து கொண்டு ஐந்து தொகுதிகள் வரை வாங்கியபடி அரசியல் வண்டியை ஓட்டி வருகிறார். இன்னொரு பக்கம் திமுகவுக்கு ஜால்ரா போடுவது, தடை செய்யப்பட்ட இஸ்லாமிய அமைப்புகளுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பது என்றும் சமூக விரோத செயல்களிலும் ஈடுபட்டு வருகிறார். இப்படிப்பட்ட thirumavalavan நேற்று கடலூரில் விசிக சார்பில் ஒரு பேரணி நடத்தினார். அப்போது அவரது கட்சி சார்ந்த ஒரு தொண்டர் திடீரென்று நாளைய பிரதமரே என்று கோஷம் எழுப்ப அவரை நோக்கி திரும்பிய thirumavalavan சிறிது நேரம் அப்படியே பார்த்தபடி நின்றார். பின்னர் அவர் பேசும்போது, எங்களை நோக்கி அதிகாரமும் நாற்காலியும் வரும், எங்களை யாராலும் ஓரங்கட்ட முடியாது, நாங்களே மையம் என்பதை நிறுவுவோம் என்று நாளை தான் பிரதமராவதை போன்று அதே மேடையில் முழக்கமிட்டார் thirumavalavan. இது குறித்த வீடியோ சோசியல் மீடியாவில் வெளியானதை அடுத்து இப்போது வரை இவர் திமுகவிடம் ஐந்து சீட்டுகள் வாங்கவே அல்லோல் பட்டுக் கொண்டிருக்கிறார். அதோடு திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு ஒரு அமைச்சர் பதவியை கூட வாங்குவதற்கு இவருக்கு துப்பில்லை. இவரெல்லாம் நாளைய பிரதமரா? ஒரு தொண்டன் இவரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஏதோ சொன்னால் அதையே பிடித்துக் கொண்டு முதலமைச்சரை விட பிரதமர் தான் அதிகாரமிக்க பதவி, அந்த பதவியை நாங்கள் பிடித்து காட்டுவோம் என்று சொல்வதா? என்னதான் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி ஒரு நாளும் பருந்தாக முடியாது திருமாவளவா என்று பலரும் அந்த வீடியோவுக்கு நெத்தி அடியாக கமெண்ட் கொடுத்து வருகிறார்கள்.